ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடை இல்லாமல் அவர் கூட அந்த மாதிரி இருந்தபோது என்னுடைய உணர்வு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்காரு நம்ம மில்கி பியூட்டி நடிகை தமன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. ஸோ அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி சில காலங்களே அதிகமாக வரவேற்பு பெற்ற ஒரு நடிகைனா தமன்னா. கிட்டத்தட்ட அவங்களுடைய இளமை காலத்தில் துவங்கி 18 19 வயசுல தொடங்கி இப்போ வரைக்கும் 34 வயசு வரைக்கும் தமன்னாவுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களுடைய கவர்ச்சிக்காகவே ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ தமிழில் கேடி அப்படின்ற திரைப்படத்தில் தொடங்கி அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள், கல்லூரின்னு சொல்லி நிறைய படங்கள் நடிச்சாரு. அதுக்கப்புறம் அயன், ஆனந்த தாண்டவம், கண்டேன் காதலை பையான்னு சொல்லி வரிசையாக அவருடைய ஒரு காலகட்டம் 2013 to 15 16 நிறைய வரிசையாக நிறைய படங்கள் நடிச்சாரு. ஸோ மேலும் அவங்களுக்கு அதிக வரவேற்பும் வந்து கிடைச்சிது. ஸோ மக்கள் மத்தியில் எல்லா படங்களும் ஏற்றுக்கவும் செஞ்சாங்க, எல்லா படமும் ஹிட்டும் அடிச்சது. தொடர்ந்து இது போல தமிழை தொடர்ந்து தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லி எல்லா மொழிகளிலும் அதிகமான படங்கள் நடிச்சிருக்காரு தமன்னா. தற்சமயம் வந்து தமிழை விடவும் அவருக்கு ஹிந்தி திரைப்படங்கள்ல அவங்களுடைய அந்த பாலிவுட் பக்கம் தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப போகிறதுக்கு இஷ்டம். அதுக்கு ஏன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அவருடைய தாய்மொழியான ஹிந்திலேயே அவன் வந்து நடிச்சு பேசலாம். அது ஒரு பக்கம் இருக்க, தமிழ்ல என்னதான் கவர்ச்சி காட்டினாலும் அடுத்தடுத்த படங்களுக்கு நமக்கு அச்சாரமா இருக்க மாட்டேங்குது. ஸோ அந்த கவர்ச்சிக்கு காட்டினதுக்கு வேல்யூ கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஸோ தெலுங்கு சினிமா பக்கம் கவர்ச்சி காட்டினா அடுத்தடுத்த படங்கள் கிடைக்கும், ஆனால் சம்பளம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ இதே பாலிவுட் பக்கம் போய் இதே கவர்ச்சி, இதை விட கொஞ்சம் கவர்ச்சி காட்டினாலே போதும், அதிக பணமும் கிடைக்கும், அதிக பட வாய்ப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு பாலிவுட்லேயே வந்து தங்கியிருக்காரு நம்ம தமன்னா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாலிவுட்ல ஒரு பெரிய ஆள் இல்லைன்னா ஒரு நபரை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும், இல்லைன்னா பாலிவுட்ல நசுக்கி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் விஜய் வர்மாவை வந்து பிடிச்சிக்கிட்டு அவர் கூட காதலில் விழுந்தேன் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தார். நைட் பார்ட்டி போகிறதுன்னு சொல்லி எல்லா ஃபோட்டோஸும் ரிலீஸ் பண்ணார். ஸோ சமீப காலமாக அவருடைய கருத்து வேறுபாடு காரணமாக அந்த காதலையும் கட் பண்ணி விட்டார். ஸோ இப்போ சமீபத்தில் அரண்மனை 4 படத்தில் நடிச்சிருந்த நம்ம தமன்னா அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் 500 கோடி வசூலுக்கு மேலே ஆயிருக்கு. ஸோ அதில் தான் வந்து ஒரு பேட்டியில் நடிகர்களுடன் படுக்கறை காட்சிகள் நடிக்கும் போது அந்த நடிகரின் மனநிலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து கேட்கப்பட்டுச்சு. ஸோ அதற்கு வந்து ரொம்ப வெளிப்படையாக தமன்னா வந்து சொல்லும்போது, நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அந்த அந்தரந்த காட்சிகள் அவ்வளவு விரும்புவது கிடையாது. ஸோ அதாவது கேமரா முன்னாடி அந்த மாதிரியான காட்சிகள், படுக்கறை காட்சிகள் விரும்புவது கிடையாது. திரைமறைவில் வந்து வச்சு செய்வாங்க, அது வேற விஷயம். சொல்ல போனால் வந்து அந்த காட்சிகள் படமாக்கும் போது எங்களை விட நடிகர்கள் தான் ரொம்பவே பதட்டமா சங்கடமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பெண் நடிகைகளை நம்ம பற்றி என்ன நினைப்பாங்க, ஸோ நமக்கு வந்து நம்ம கரும்பு டப்புன்னு ஏதாவது அடிச்சிருச்சுன்னா அதை பற்றி என்ன நினைப்பாங்க, ஏன்னா வந்து ஒருத்தருடைய நடிகையுடைய முன்னழகு மேலே கை வைக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது தன்னை அறியாம அவருக்கு வந்து உடல் பத்திக்கிச்சுன்னா அது வந்து ரொம்ப சங்கடமா போயிடும் அப்படின்றது சொல்றாரு.
ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி கேமரா முன்னாடி தான் அவங்களுக்கு வந்து படுக்கறை காட்சிகள் கஷ்டமாக இருக்கும். திரைமறைவில் அது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப அனுபவமான என்ஜாய்மெண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி திரையில படக்கூடிய கஷ்டங்களை அந்த நடிகைகள் ஏற்று புரிஞ்சு நடந்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும் சில நடிகர்கள் கூட பாலிவுட்லேயும் சரி அங்கங்கேயும் சரி அவங்களுடைய சங்கோஜத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போவேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. நடிகை தமன்னாவுடைய அந்த பேச்சுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய Instagram and Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஆக்ட்ரஸ் பிக்சர்ஸ், எடிட்டட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து தெரிக்க விடுங்க.